ரிஷி, திருப்பரங்குன்றம் இஷ்யூல தனி ஜட்ஜா இருந்து அங்க தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்த ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களை தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகள் பிளஸ் தமிழ்நாடு ஆளும் கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஸோ என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, அப்படி ஈஸியா வந்து ஒரு ஜட்ஜை வந்து இம்பீச்மெண்ட், ஐ மீன் தகுதி நீக்கம் பண்ண முடியுமா? அது ஒரு ஆக்டிவா இருக்கிற ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ்.
லுக், இந்த ஜட்ஜஸை வந்து ரிமூவ் பண்றதுக்கான ப்ராசஸ் ஆர் இம்பீச்மெண்ட் பண்றதுக்கான ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. அது ஒரு ஹியூஜ் ப்ராசஸ். ஆல்ரெடி வந்து உத்தரப்பிரதேச ஜட்ஜ், அவருடைய பேர் வந்து யஷ்வந்த் சர்மா, அவரே வந்து இம்பீச்மெண்ட் பண்றதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கு. ஒரு 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸா நடந்துட்டே இருக்கு. ஸோ இது வந்து ஹியூஜ் ப்ராசஸ். இந்த ப்ராசஸை நான் லிட்டில் பிட் எக்ஸ்பிளனேஷன் பண்றேன் புரியறதுக்காக. இந்த ஜட்ஜஸ் இம்பீச்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸை வந்து இனிஷியேட் பண்றது யாரு பார்த்தீங்கன்னா Lok Sabha members or Rajya Sabha members. இப்ப லோக்சபா மெம்பர்ஸ் இனிஷியேட் பண்றாங்கன்னா 100 மெம்பர்ஸ், டோட்டல் மெம்பர்ஸ்ல 100 மெம்பர்ஸ் வந்து சைன் பண்ணி அந்த பெட்டிஷனை வந்து லோக்சபா ஸ்பீக்கர் கிட்ட கொடுக்கணும். ஸ்பீக்கர் வந்து அதுக்கு ஓகே சொல்லணும். ஓகே சொன்னா மட்டும்தான் அந்த தீர்மானத்தை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. செகண்ட், ஒன்ஸ் லோக்சபால ஓகே சொன்னதுக்கு பிறகு ராஜ்யசபால, லோக்சபால பொறுத்த வரைக்கும் 100 மெம்பர்ஸ், ராஜ்யசபால பொறுத்த வரைக்கும் 50 மெம்பர்ஸ், 50 மெம்பர்ஸ் ஓகே சொல்லி அந்த பெட்டிஷனை வந்து ராஜ்யசபா சேர்மன் கிட்ட ஒப்படைக்கணும். ஒப்படைச்சதுக்கு பிறகு ராஜ்யசபா சேர்மன் அதுக்கு ஓகே சொல்லிட்டாருன்னா, ஸோ லோக்சபா ஸ்பீக்கர் அதே மாதிரி ராஜ்யசபா சேர்மன் வந்து ஓகே சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கு பிறகு Justice Enquiry Act or Judges Enquiry Act சொல்லுவாங்க. ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் 1968 பிரகாரம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி கொண்டு வருவாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியில 3 ஜட்ஜஸ் இருப்பாங்க, 3 நீதிபதிகள் இருப்பாங்க. இந்த 3 நீதிபதிகளும் இந்த குறிப்பிட்ட ஜட்ஜ் வந்து தப்பு பண்ணிருக்காரா இல்லையா, ஏதாச்சும் மிஸ்கண்டக்ட் ஆர் மிஸ்பிஹேவியர் பண்ணிருக்காரா, இன்கெப்பாசிட்டியா இருக்காரா, ரெண்டு விஷயம் தான், மிஸ்பிஹேவியர் ஆர் இன்கெப்பாசிட்டி. இன்கெப்பாசிட்டி சொல்லும்போது அந்த இடத்துக்கு அவர் தகுதி இல்லாம இருக்காரா, ஆர் மிஸ்பிஹேவியர் ஏதாச்சும் பண்ணியிருக்காரா, மிஸ்கான்டக்ட் ஏதாவது பண்ணிருக்காராங்கிறத வந்து விசாரிப்பாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு பிறகு ஓகே இவர் தப்பு பண்ணிருக்காருன்னா அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போகும். அடுத்த கட்ட ப்ராசஸ் எங்க நடக்கும் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல நடக்கும். பார்லிமெண்ட்ல இரு அவை லோக்சபா அண்ட் ராஜ்யசபால வந்து ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. இந்த ஓட்டெடுப்புல 2/3 மெம்பர்ஸ் வந்து ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதை எப்படி சொல்லுவாங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ 2/3 மெம்பர்ஸ் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு இந்த நீதிபதியை ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ கரெக்டிவ்லி பார்த்தோன்னா இது ஒரு ஹியூஜ் ப்ராசஸ். நம்மளோட அரசியல் அமைப்பிலே வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராசஸை பத்தி டீட்டெயில சொல்லல, பட் ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட்ல வந்து டீட்டெயில அந்த ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க.
இதுல இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இப்போ ஆளுங்கட்சியான டிஎம்கே ஃபர்ஸ்ட் எங்க போயிட்டு இந்த விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் எங்க இனிஷியேட் பண்ணுவாங்க? பார்லிமெண்ட்ல இனிஷியேட் பண்ணுவாங்களா, இல்ல கோர்ட்ல கேஸ் போடுவாங்களா, இல்ல என்ன மாதிரி அந்த ப்ரொசீஜர் இனிஷியேட் பண்ணுவாங்க?
பார்லிமெண்ட்ல இனிஷியேட் பண்றதே பார்லிமெண்ட் தான். இனிஷியேட் பண்றது வந்து லோக்சபால இனிஷியேட் பண்ணலாம், ஆர் ராஜ்யசபால இனிஷியேட் பண்ணலாம். எந்த அவையில வேணும்னாலும் இனிஷியேட் பண்ணலாம். பட் பார்லிமெண்ட்ல தான் இனிஷியேட் பண்ணுவாங்க.
ஓகே, பார்லிமெண்ட்ல இனிஷியேட் பண்ண அப்புறமா பார்லிமெண்ட் தான் அந்த 3 மெம்பர்ஸ் ஜட்ஜை வந்து பேனல்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா, இல்ல high court or supreme court பண்ணுமா?
இந்த three members investigation committee வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்டே கொண்டு வருவாங்க. அதுல நீதிபதிகள் இருப்பாங்க.
ஓகே, பார்லிமெண்ட் கொண்டு வந்து
ஏன்னா இந்த ப்ராசஸ் ஒன்ஸ் வந்து ஒரு ஜட்ஜஸுக்கு மேல இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு பார்லிமெண்டோடைய பவர்ஸுக்குள்ளாடி போயிடும்.
ஓகே, சோ இப்ப பார்லிமெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 3 ஜட்ஜஸ் பேனல்ல வந்து செட்டப் பண்ணுவாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணும்னா இவரோட ஜட்ஜ்மெண்ட்ல ஃபேர்னஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க.
எஸ்,
ஸோ இவர் ஒரு தரப்பா வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரா, இல்ல இவரோட தீர்ப்பு அப்படின்றது வந்து பொதுவான ஒரு தீர்ப்பா இருக்கா அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுக்கு முன்னால் இவரோட தீர்ப்புகள்லாம் என்ன மாதிரியா இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவங்க எஸ் சொன்னாதான் இந்த வாக்கெடுப்பு, அந்த இம்பீச்மெண்ட் வாக்கெடுப்பு நடக்குமா, இல்ல சப்போஸ் அவங்க இல்ல இவர் மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொன்னா இந்த இம்பீச்மெண்ட்டே கேன்சல் ஆயிடுமா?
அவரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி வந்து ஓகே, இவர் எந்த தப்பும் பண்ணல, அவருடைய ஜட்ஜ்மெண்ட் எதுவுமே பயாஸ்டா இல்ல, ஒரு தரப்புக்கு மட்டுமே ஒரு நீதி கொடுத்திருக்க, ஒரு தரப்புக்கு மட்டுமா நீதி கொடுக்கல, எல்லாருக்கும் சார்பாக தான் நீதி கொடுத்திருக்காரு, அந்த நீதியை கரெக்டா கொடுத்திருக்காருங்கிறது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அதோட இந்த இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு பிறகு கண்டினியூ பண்ண முடியாது.
கண்டிப்பா பண்ண முடியாது.
அண்ட் அதே மாதிரி இனிஷியலி அந்த ப்ராசஸ் கொண்டு வரும்போது லோக்சபா மெம்பர்ஸ் 100 மெம்பர்ஸ் சைன் பண்றாங்க இல்லையா, அந்த பெட்டிஷனுக்கு வந்து லோக்சபா ஸ்பீக்கர் ஓகே சொல்லலைன்னா கூட கண்டிப்பா லோக்சபா ஸ்பீக்கர் வந்து ஓகே சொல்லணும்.
சப்போஸ்
அங்க ஓகே சொல்லலைன்னா கூட அந்த ப்ராசஸ் கண்டினியூ ஆகாது,
ஓகே, அப்ப அந்த சேர்மேன் ஓகே சொல்லல அப்படின்னா கண்டிப்பா அந்த 3 ஜட்ஜஸ் கொண்ட அந்த பேனல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஐ மீன் இன்வெஸ்டிகேஷன் டீம் அங்கேயே அது வந்து
பண்ண மாட்டாங்க. எஸ், எல்லா இடத்துலயுமே வந்து எஸ், எல்லா இடத்துலயும் ஒரு செக் செக் இருந்துட்டே தான் இருக்கு.
ஓகே. இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்த இம்பீச்மெண்ட் பண்ண முடியாது, இவரோட ஜட்ஜ்மெண்ட்ல வந்து எந்த ஃபிளாவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷன் ஜட்ஜஸ் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஃபர்தரா இல்ல எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்ல, அங்கேயுமே சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சப்போஸ் தமிழ்நாடு ஆளுங்கட்சி ஃபீல் பண்ணாங்கன்னா ஃபர்தரா மேல்முறையீடு பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குமா, இல்ல இதுக்கப்புறம் பண்ணவே முடியாது?
இதுக்கப்புறம் பண்ணவே முடியாது. இந்த இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே வந்து இந்த பார்லிமெண்ட்ல தான் நடக்கும். ஒன்ஸ் பார்லிமெண்ட்ல அந்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் அவரோட ஒர்க்கை பார்த்துடலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியை வந்து இந்த இவர் மிஸ்டேக் பண்ணலைங்கிறத சொல்லிடுவாங்க இல்லையா? ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியிலே இருக்கிறவங்க நீதிபதிகள் இல்லையா? ஸோ நீதிபதிகள் தான் அந்த கமிட்டியில ரெப்ரசன்டேஷன் ஆகுறாங்க. ஸோ அதனால திருப்பி திருப்பி வந்து எந்த அப்பீலும் பண்ண முடியாது. இதுதான் ஃபைனல் ப்ராசஸ்.
ஓகே. அண்ட் இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு சிவில் சர்வன்ட்ஸ் எல்லாம் பாக்குறோம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸரு. இப்ப சப்போஸ் இப்போ அவங்க ஒர்க் பண்ற அந்த கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா இல்ல அவங்க சொல்ற ஒரு கொள்கைக்கு எதிர்மறையா ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு அவங்க சொன்ன விஷயத்த அவங்க கேட்கல, மக்கள் சைட்ல போயிட்டாங்க. சப்போஸ் அந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றது, அவங்க டிபார்ட்மெண்ட்டை மாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பாக்குறோம். எல்லா தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்லயுமே இது நடக்கிற விஷயம் தான். அதே மாதிரி இப்ப ஜட்ஜஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒருத்தர் மதுரை கிளையில இருக்காரு, ஹைகோர்ட்ல இருக்காரு, சப்போஸ் அவரை வந்து நீங்க சென்னை கிளைக்கு மாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதை பண்ண முடியுமா?
அரசாங்கம் பண்ண மாட்டாங்க. இந்த ஜட்ஜஸ் டிரான்ஸ்ஃபரை வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டே பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோர்ட் வந்து இப்போ இங்க என்ன இஷ்யூ பார்த்தேன்னா, இந்த GR Swaminathan கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை வந்து தமிழக அரசாங்கம் கடைபிடிக்கல. ஸோ அதுதான் மிகப்பெரிய தப்பு இங்க. ஸோ ஒரு நீதிபதி வந்து நீதி கொடுக்க தான் முடியும். ஸோ ஒரு நீதிபதி நீதி கொடுக்கும் போது அதை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் வந்து அரசாங்கத்துக்கும் இருக்கு, அதே மாதிரி பொதுமக்களுக்கும் இருக்கு. அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தல, யார் கடைபிடிக்கல. இவங்க கடைபிடிக்காம இருந்திருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா அப்பீல் கொடுத்துருக்கணும். பட் இவங்க கடைபிடிக்கவும் இல்லை, அப்பீலும் கொடுக்கல. ஸோ இதுதான் மெயின் ப்ராப்ளம். ஸோ இங்க வந்து நீதிபதியை குறை சொல்றது, நீதிபதி குறை சொல்லி அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கோ அவரை சஸ்பெண்ட் பண்றதுக்கோ அதிகாரம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது. பட் நீதிபதி வந்து தப்பு தான் பண்ணிருக்காரு, ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் பண்றாரு, பயாஸ்டா இருக்காருன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து நீதிபதிகள் வந்து சீனியர் மோஸ்ட் நீதிபதிகளை வந்து இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சில நீதிபதிகளை வந்து பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து நீதிமன்றத்துக்கு உட்பட்ட அதிகாரங்கள்,
ஓகே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீதிமன்ற விஷயத்துல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது அப்படின்றதான் நீ சொல்ல வர.
இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது. கடைசி கட்டத்துல தான் அந்த இம்பீச்மெண்ட், அதாவது அவரை தகுதி நீக்கம் பண்ணணும்னா மட்டும்தான் பார்லிமெண்ட் வந்து அப்போ அந்த பவர்ஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ஓகே. அண்ட் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சப்போஸ் இந்த இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் வந்து மிட்வேல ஸ்டாப் ஆயிருச்சு, இப்போ இவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு ஃபேரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான், இதுல வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கோ இல்ல ஒரு மைனாரிட்டி ரிலீஜியனுக்கோ அன்ஃபேவர் பண்றதோ இல்ல ஒரு மெஜாரிட்டி மதத்துக்கு வந்து ஃபேவரிசமா பண்ண மாதிரியான விஷயங்கள் அதுல சுத்தமா கிடையாது, ரொம்ப நேர்மையான ஒரு வழியில தான் இவர் அந்த தீர்ப்பை கொடுத்திருக்காரு அப்படின்னு வரும்போது, சப்போஸ் இந்த இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் மிட்வேல ஸ்டாப் ஆகுது அப்படின்னா, இது மக்கள் மத்தியிலையும் சரி, இல்ல ஒரு நீதித்துறைக்குமே சரி, ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர் அங்க இருக்கிற ஒரு ரூலிங் பார்ட்டி மேல ஒரு பிளாக் மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுமா?
லுக், ரூலிங் பார்ட்டிக்கு மேல கண்டிப்பா பிளாக் மார்க் வரதான் செய்யும். இப்ப இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு நீதி கொடுத்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா அப்பீல் பண்ணணும். இப்ப நீதிபதிக்கு வரக்கூடிய கேசஸை வந்து நீதிபதி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீதி கொடுப்பாரு, ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு, தீர்ப்பு கொடுப்பாரு. இந்த தீர்ப்பு பிடிக்கலன்னா அப்பீல் பண்ணணும். சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பீல் பண்ணாம நீதிபதி கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை வந்து கடைபிடிக்கல. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துக்கு மேல கண்டிப்பா ஒரு பிளாக் மார்க் இருக்கதான் செய்யும். எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரிதான், எந்த அரசாங்கம் இருந்தாலும் நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை ஃபாலோ பண்ணலைன்னா அது பெஸ்ட் எக்ஸாம்பிள் கிடையாது. சோ பொதுமக்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க? ஒரு அரசாங்கமே வந்து நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை ஃபாலோ பண்றதுக்கு மறுக்கிறாங்கன்னா சோ அது வந்து நல்ல எக்ஸாம்பிள் கிடையாது இல்ல எப்பவுமே. சோ பொதுமக்கள் அதை பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ஸோ இது அரசாங்கம் அப்படின்னு எடுக்கிறத விட அந்த அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணியிருக்கிற அந்த ஒரு பார்ட்டி அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அரசாங்கம் அப்படின்றது வந்து it's a stable process, ஒரு ஸ்டேபிள் ஒரு கவர்னன்ஸ். பட் ஆட்சி மாறும், அது வந்து மக்கள் சார்ந்த ஒரு விஷயம். இன்னைக்கு டிஎம்கே இருக்கும், நாளைக்கு ஏடிஎம்கே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட்சி மாற்றம் அப்படின்றது வந்து காமனான விஷயம். அது வந்து ஸ்டேபிள் கிடையாது, it's unstable process. So என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாக் மார்க் அப்படின்றது கவர்மெண்ட்டை தாண்டி அந்த ரூலிங் பார்ட்டி மேல தானே இந்த ஒரு அலிகேஷன் வந்து ரிவோக் ஆகும், ஐ மீன் ரிவர்ட் ஆகும்.
எஸ், இந்த ரூலிங் பார்ட்டி தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இந்த மாதிரி தீர்ப்பை ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவை வந்து அரசாங்க அதிகாரிகள்கிட்ட சொல்றாங்க. ஸோ அரசாங்க அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நடைமுறைப்படுத்தாம இருக்காங்க. ஸோ நீதிமன்றத்துக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு மேல எந்த விதமான பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து ஃபாலோ பண்ணாம இருந்தாங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் 6 மாசம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கொடுக்கலாம். ஸோ இந்த 6 மாசம் வரைக்கும் ஜெயில் தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா government officers. So government officers வந்து அந்த விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்தல. இது யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லி ஒரு கைட் பண்ணி யாரோ கைட் பண்ணிருக்காங்க. மேபி தமிழக அரசாங்கமா இருக்கலாம், ஆர் பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கலாம், கைட் பண்ணிருக்காங்க. கைட் பண்ணதால தான் இதை ஃபாலோ பண்ணல, இதை நடைமுறைப்படுத்தல. ஸோ கோர்ட்டுக்கு வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி எதுவும் பண்ண முடியாது. பட் இந்த அரசாங்க அதிகாரிகளை வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பிரகாரம்.
ஸோ இப்போ என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க, அங்க போயிட்டு நீங்க தீபத்தை ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி. பட் அந்த கோர்ட்டோட டிசிஷனையும் தாண்டி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அங்க மக்கள் போக கூடாது, ஈவன் மக்களா இருந்தாலும் சரி, இல்ல மூவர் கொண்ட ஒரு குழுவா இருந்தாலும் சரி, நீங்க யாருமே போக கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ஸ்ட்ரிக்டா ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நாளை பின்ன நீ சொன்ன மாதிரி பார்த்தோம்னா எகெயின் அவர்கிட்ட வந்து அந்த பனிஷ்மெண்ட் அவருக்கு அந்த பர்டிகுலர் ஐபிஎஸ் அதிகாரிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
இப்போ அந்த கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்கள்ட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க ஐபிஎஸ் அதிகாரிகள்ட்ட, எதனால வந்து இந்த தீர்ப்பை வந்து நீங்க ஃபாலோ பண்ணல, அந்த சுச்சுவேஷன் என்ன, என்ன நடந்துச்சு அங்க, யார் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்தாங்கங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின், ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா அந்த விளக்கத்தை சொல்லுவாங்க. மேபி வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணலைன்னா ஃபர்ஸ்ட் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அரசாங்க அதிகாரிகள் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. மன்னிப்பு முறையா கேட்கலன்னா நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. பொதுவா வந்து இந்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் எல்லாம் பெரிய பெரிய ஆபீசர்ஸுக்கு மேல விழுறது கிடையாது. பொதுவா வந்து மன்னிச்சே விட்டுருவாங்க. ஸோ இது பெரிய பனிஷ்மெண்டா மாறாது, மன்னிப்பு கேட்டுருவாங்க மேபி. ஆர் இது வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே வந்து அந்த விஷயத்தை வந்து தெளிவா விளக்கம் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா இதெல்லாம் பெரிய பெரிய அதிகாரிகள் பெரிய பெரிய அதிகாரிகளை வந்து தண்டிச்சு நிறைய வருஷங்கள் ஆச்சு. நம்ம அதை பத்தி ஒரு தடவை டீட்டெயில நம்ம எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பா பார்க்கணும், டிஸ்கஷன் கண்டிப்பா பார்க்கணும்.
ஏன்னா இப்ப வந்து அவங்களுக்கே தெரியும், இப்ப எந்த ஒரு அதிகாரியா இருந்தாலும் அந்த ஸ்டேட்டோட ஒரு கவர்னன்ஸோட அந்த ஒரு விதிமுறைகளை தாண்டி கண்டிப்பா எப்பவுமே வந்து மக்களுக்கு எதிராக போக மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஹை கோர்ட்டுக்குமே தெரியும், இது வந்து ஆளுங்கட்சியோட ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல தான் கண்டிப்பா அது தடுத்து நிறுத்தி இருப்பாங்க. Because தன்னிச்சையா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ ஒரு கோர்ட் லாக்கு எகெயின்ஸ்டா போயிட்டு பண்ணும்போது அது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டரை வந்து டீவியேட் பண்ண மாதிரி ஆயிடும்ல. ஸோ என்னைக்குமே அந்த மாதிரி ஒரு அதிகாரி இருக்க மாட்டார் அப்படின்றது வந்து கோர்ட்டு தரப்புலயும் அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பா அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
எஸ்.
ஸோ இந்த இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் என்ன மாதிரியான முடிவுகளை கொடுக்க போகுது, இல்ல உண்மையாவே இந்த இம்பீச்மெண்ட் மிட்வேல கேன்சல் ஆயிடுமா, ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.